இந்த சனி பெயர்ச்சி காலமே வந்து கடகராசி கடகலக்னத்திற்கு ஒரு பெரிய மாறுதலை கொடுக்கக்கூடிய பெரிய ரிலீஃபான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரையில அஷ்டம சனியாக இருந்து அவர் என்னெல்லாம் உங்களுக்கு அசுப பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரோ ஒன்பதாம் இடத்திற்கு போறதுங்கிறது நிறைய மாற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. அஷ்டம ராகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குருவுடைய பார்வை உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்கணும். பிரச்சனைகள் நான் ரொம்ப இருக்கு, என்னால் மீளவே முடியலன்னு சொல்றப்போ மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவையாவது போய் குலதெய்வத்தை போய் பாருங்க, உங்களை ரீசார்ஜ் பண்ணிட்ட மாதிரி ஆகும். நான் Astro முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடக்க இருக்கு. இப்போ கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியானது எந்த விதமான சுப அசுப பலன்களை தரப்போகிறது அப்படின்னு சொல்லி விரிவாக பார்க்கலாம். இப்போ கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி வந்திருக்கார். மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி இருக்கு. சனி பகவான் ஏற்கனவே பெயர்ச்சியாகி அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலிருந்து மாறி ஒன்பதாம் இடத்திற்கு வந்துட்டார். இப்போ இந்த சனி பெயர்ச்சி காலமே வந்து கடகராசி கடக லக்னத்திற்கு ஒரு பெரிய மாறுதலை கொடுக்கக்கூடிய பெரிய ரிலீஃபான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரையில அஷ்டம சனியாக இருந்து அவர் என்னெல்லாம் உங்களுக்கு அசுப பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரோ ஒன்பதாம் இடத்திற்கு போறதுங்கிறது நிறைய மாற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் அதாவது மழை விட்டாலும் தூவானம் விடலை அப்படின்னு சொல்ற மாதிரி ராகு வந்து ஒன்பதுல இருந்து எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். அஷ்டம ராகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அஷ்டம சனி என்ன பலன்களை கொடுப்பாரோ அது போலதான் அஷ்டம ராகுவும் கொடுப்பார். பல நேரங்களில் அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கொடுப்பார். எட்டாம் இடம்னு சொல்றது வந்து ஒரு மறைவு ஸ்தானம். எட்டாம் இடத்தை பற்றி ரொம்ப நம்ம டச்சே பண்ண வேண்டாம்னு நினைப்போம். நம்ம லைஃப்லேயே வந்து அந்த அஷ்டமஸ்தானம்னு ஒன்று இல்லாமல் இருந்தால் பரவாயில்லையேன்னு கூட சில சமயம் தோணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வேண்டாத விஷயங்கள் எதை பற்றி நம்ம ரொம்ப பேசிக்க வேண்டாம், அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னா அப்போ அது எல்லாமே நெகட்டிவ் தான் இல்லையா? ஆனால் அதில் வந்து நிறைய பாசிட்டிவ் விஷயங்களும் இருக்குது. மறைபொருள் விஷயங்கள்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய அந்த சில அமானுஷ்யமான விஷயங்கள், ஜோதிடம் சம்பந்தமான சில ஆராய்ச்சிகள், மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட அந்த பிரபஞ்ச ஞானத்தை கொடுக்கக்கூடியவை, இதெல்லாம் கூட எட்டாம் இடம் தான். மறைபொருள் ரகசியம்னு சொன்னது வந்து மனுஷனால புரிஞ்சுக்க முடியலன்னா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் இல்லையா? அப்போ அசிங்க அவமானங்களை கொடுக்கக்கூடியது, விபத்து கண்டங்கள், நோய் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது எட்டாம் இடம்னு சொன்னா கூட ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் எட்டாம் இடத்துல அந்த ராகுவுடைய சம்பந்தம் இருந்து சுபகிரகங்களுடைய தொடர்பும் இருக்கும்போது அது ரொம்ப நல்லபடியாகவே வேலை செய்யும். அதே போல கும்ப ராகுங்கிறது வந்து ஆராய்ச்சினா கும்பராகு தான். அது அப்படி மேனிஃபோல்டாக பயங்கரமாக மல்டிப்ளை பண்ணி கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அதை வந்து பெருக்கி கொடுப்பார். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து அதனால தான் சொல்லுவாங்க, ராகு தசை காலத்துல வந்து அள்ளி கொடுத்து கோடீஸ்வரனாக்கி வச்சிருக்கிற அழகு பார்த்த ராகு முடிஞ்சு அந்த தசா காலம் முடியும் போது பல பேரை வந்து எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது, பல பேரை வந்து அவர் பாதாளத்துக்கும் தள்ளி விட்டுருவார். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எனக்கு என்ன பெரிய கஷ்டத்தை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நீங்க ரொம்ப பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பார்வை இருக்கு. அப்போ ஆனா குருவும் என்ன செய்வார், அதை வலுத்தும் கொடுப்பார், நல்ல விஷயங்களை கெட்ட விஷயங்களையும் சில சமயம் ஜாஸ்தி பண்ணி விட்டுருவார். குரு வந்து உங்களுக்கு யாருன்னு பார்த்தா ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் உண்டானவர். குருவுடைய பார்வை உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்கணும். கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த ராகு எட்டாம் இடத்துல உட்காரும் போது அவர் ஆறாம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், பத்தாம் இடத்துக்கும் அவருடைய பாதிப்பு இருக்கும். அப்ப என்ன செய்வார், நேர் ஏழாம் இடமான இரண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார், அது ஓகே. அதே நேரத்துல ரெண்டாம் இட கேதுவும் குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய மனக்குறையை கொடுப்பார். நம்ம எதிர்பார்த்த மாதிரி குடும்பத்துல நடக்கல, என் பேச்சுக்கு மரியாதையே இல்லை, எவ்வளோ பணம் சம்பாதிச்சுன்னு வந்தாலும் அது போறல, அதை ஃபுல்லாக செலவு பண்ணிடுறீங்க, இப்படி நம்மளை வந்து பிளேம் பண்ண வைப்பார். அதே நேரத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சமா தொந்தரவுகளை கொடுப்பார். குரு பகவான் வந்து உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியும் அவர்தான். அதே போல உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பித்ருஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியும் அவர்தான். இப்போ பூர்வ புண்ணிய பாகியங்களையும் அவர் தான் அள்ளி கொடுப்பார். அதே நேரத்துல உங்களுக்கு வேலை சம்பந்தமாக ஏதாவது தொந்தரவுகளையோ, அதாவது எதிர்பாராத நேரத்துல டக்குன்னு உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுப்பார். அப்போ அந்த விஷயங்களும் நடக்கக்கூடிய காலம். வேலை செய்யற புதிய வேலை கிடைக்கும், எதிர்ப்புகளோட அந்த இடத்துல நீங்க வேலை செய்வீங்க. புதிய வேலை கிடைக்கும், எதிர்ப்புகளும் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா பு பல புதிய அறிமுகங்கள் மூலமாக நமக்கு வந்து அவங்களால கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துருவார். புதுசாக ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்றோம், ஒரு இடமாற்றம் கொடுத்துருக்கு, அது எனக்கு பிடிச்சி நடந்திருக்கா இல்லை, வருமானம் வருது, ஓ அந்த இதை விட்டுறக்கூடாதேன்னு போயின்னு இருக்கேன், வேற வழி இல்லாமல் போயிட்டுருக்கேன், ஃபேமிலிக்காக பண்ணுறேன், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுப்பார். என்னடா அது இப்போதான் அஷ்டம சனி ஓஞ்சுது, அதற்கு முன்னாடி கண்டக சனின்னு பாடாப்பட்டோம், கடகராசி கடகலக்னத்துக்கு விடிவே இல்லையா அப்படின்னா இந்த ராகு வந்து இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸை கொடுத்தா கூட குரு பகவான் உங்களை ஒரு பக்கமாக கைவிட மாட்டார். உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய பிராப்தங்கள் என்ன இருக்கோ அதனால இறைபலத்தின் மூலமாக நீங்கள் இதை கடந்து செல்லலாம். சரி, ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அந்த மாதிரி விஷயங்கள்ல சின்ன சின்ன சுணக்கங்களை ஏற்படுத்தினால் கூட அந்த பிராப்தங்களை கொடுப்பார். அப்பாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், அதாவது உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியா போயின்னு இருக்கும், பிரயாணங்கள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இதெல்லாம் இருந்தாலுமே சனியுடைய பார்வை லாபஸ்தானத்துக்கு படுறது பதினோராம் இடத்திற்கு. அப்போ ஓகே, அதுல சனி யாருன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாக இருந்து தான் அவர் வந்து லாபத்தை பார்க்குறார். அப்போது சனி பார்வைப்படுற இடத்துல பிரச்சனையை கொடுப்பார், இருக்கிற இடத்த விருத்தி பண்ணுவார். குலதெய்வத்தை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ, உங்களுக்கு எது, நிறைய பேர் உபாசனை தெய்வங்கள் வச்சுட்டு இருப்பீங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கும், அது எல்லாம் நல்லா பிடிச்சிக்கோங்க. குலதெய்வத்தை போய் கட்டாயமாக பிரச்சனைகள் நான் ரொம்ப இருக்குது, என்னால் மீளவே முடியலன்னு சொல்கிறப்போ மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவையாவது போய் குலதெய்வத்தை போய் பாருங்கள், உங்களை ரீசார்ஜ் பண்ணிட்ட மாதிரி ஆகும். நிறைய பேருக்கு வந்து பூர்வீகத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்க, இப்போ நீங்கள் பூர்வீகத்தை நோக்கி போக முடியும். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இட மாதம் மாதம் நீங்கள் வந்து அந்த பௌர்ணமிக்கோ அந்த மாதிரி முக்கால்வாசி கடகராசிக்காரர்களுக்கு பெண் தெய்வம் ஒன்று ரொம்ப இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். அவங்க போய் பௌர்ணமி பௌர்ணமி போய் அந்த தெய்வத்தை பிடிச்சி நல்ல வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. அங்கே போய் ஒன்றும் வேண்டாம், அங்கே ஏதாவது ஒரு நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வம் கட்டாயமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அங்கே போய் உட்காந்துண்டு அமைதியாக அந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த நிலா வெளிச்சத்தில் ஒரு இருபது நிமிஷம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறத வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு நிமிடங்கள் கட்டாயம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கனாலே அது பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் எண்ணங்கள் தெளிவாகும், உடம்புல இருக்கிற நோய் தொந்தரவுகள் போகும், இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவரலாம். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போது ராகு வந்து எட்டில் வந்து இருக்கும்போது எந்த விஷயத்தையும் எதிர்பாராமல் பண்ணுவார். பிரயாணங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதுசாக யாரையாவது பார்க்குறேன், அவங்கள நம்பி வழியில் வந்து ஒரு ஹெல்ப்புன்னு கேட்குறாங்க, ஒன்றும் நீங்கள் பண்ணவே வேண்டாம். உங்களுடைய வழியை மட்டுமே நீங்கள் பார்த்துன்னு போனால் போதும். இப்படி யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் நீங்கள் கடைசியில் சிக்கலில் மாட்டிக்காதீங்க. ஒரு லாங் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னா வண்டியில் எல்லாம் ப்ராப்பராக இருக்கா, நமக்கு பேக்கப் எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு இருக்கோமா, ஸ்டெப்னி சரியாக இருக்கா, இல்லை ஏர் ஃபில் சரியாக இருக்கா, ஃபியூயல் ஃபில்லாக இருக்கா, எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போகிறதா இருந்தால் நீங்கள் டிரைவ் பண்ணாமல் ஒரு ஆக்டிங் டிரைவரை வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. கடகராசி கடகலக்னக்காரர்கள் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா சுவரை வச்சு தான் சித்திரம். இப்போ நீங்கள் உங்கள் ஹெல்த்தை விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பெயர்ச்சிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப தொந்தரவுகளை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் அடுத்து வந்து அதிசாரத்துக்கு வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒரு இரண்டு மாத காலங்களுக்கு இருப்பார். லக்னத்துக்குள்ளேயே ராசி லக்னத்துக்குள்ளே குரு வரார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் ஆறாம் அதிபதியாகி தான் அங்கே வரார். ஏதாவது சொத்துலாம் வாங்கணும்னா நீங்கள் இப்போ கடன் கேட்டிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். இந்த அக்டோபர் மாதத்துக்குள்ளேயே பல பேர் வந்து புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, இல்லை ஒரு வீட்டை வாங்கினேன் அதுக்கு பத்திரம் பதிவு பண்ணேங்கிற நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதிலெல்லாம் குறையே கிடையாது. ஆனால் இரண்டாம் இடத்தில் கேது உட்கார்ந்துன்னு இருக்கும்போது அவர் வந்து எல்லாம் இருந்தால் கூட மனதில் ஒரு குறையை கொடுப்பார். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரபுளான டைம்னு சொல்கிறதுக்கு இல்லை. சனி பகவான் ஒன்பதில் உட்காந்துருக்கார், ஓகே, அவருடைய பார்வை இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒன்பதில் உட்காந்து நேராக மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார், பதினொன்றாம் இடத்துக்கும் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, ஆறாம் இடத்துக்கும் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏழு எட்டாம் அஷ்டமாதிபதி போய் உட்காந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது என்னமோ ஒன்று சடனாக ஒரு டிஸ்டர்பன்ஸை கிளப்பி விட்டு போயிடுவார். வேலையில் இது நாள் வரைக்கும் நம்மளோட ஃப்ரெண்டாகவே இருந்திருப்பான், நம்ம பக்கத்து சீட்டாகவே இருந்திருப்பான், அவனால தான் நமக்கு பிரச்சனை வரும். அதனால இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கடகராசி கடகலக்னக்காரர்கள் மிகவும் கவனமுடன் இருக்கணும். இந்த ஒன்றரை வருட காலம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சோதனைகளையும் கொடுக்கும். அதனால அதை வந்து தெய்வ பலத்தோட நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணிட்டு போகணும். இது எல்லாமே நம் மனிதன் நினைத்தால் தவிர்க்கக்கூடியது தான். இப்போ நம்ம அந்த ட்ராவலில் ஜாகிரதையாக ஜாகிரதையாக இருக்கணும்னு சொன்னதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து அதெல்லாம் சரி பண்ணிடலாம். மோஸ்ட்லி லாங் ட்ராவல் நைட் டைம்லாம் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபேமிலியோடு அதே போல் ஏதாவது ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு ச இதுக்கெல்லாம் கேட்குறதுக்கு போகிறோம் அப்படின்னா அப்போ குடும்பம் மொத்தமாக சேர்ந்துட்டு போகிறது அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஸ்ப்ளிட் பண்ணிட்டு போங்க. இதை மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து கடகராசி கடகலக்னம் குலதெய்வம் நல்லா பிடிச்சிக்கோங்க, பெண் தெய்வம் அதை நல்லா இருக்க பிடிச்சிக்கோங்க. தேவி உன்னை சரணடைந்தேன்னு அவங்க காலில் விழுந்துருங்க, அதனால் அந்த தெய்வம் உங்களை காப்பாற்றும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.